ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தருடைய கரம் என்மேல் பலமாய் இருந்தது. எசேக்கியேல் மூன்று பதினான்கு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் என்கிற இந்த வார்த்தை வேதாகமத்தில் அநேக இடங்களில் நம்ம பார்க்க முடியும். கர்த்தருடைய கரம் என் மேலே பலமாய் அமர்ந்தது என்றும், கர்த்தருடைய கரம் என்னை தாங்கியது, கர்த்தருடைய கரம் என் மேல் பலமாய் இருந்தது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் பார்க்குறோம். இதை எதை குறிக்குதுன்னா, நம்ம கர்த்தருடைய கரத்தை நம்ம மேலே வச்சு அவர் ரொம்ப பலமாக இருந்தார், அவர் எனக்காக இது பண்ணார், கர்த்தருடைய கரம் என் மேலே இருந்துச்சு, அப்படி கிடையாது. ஆண்டவருக்கு இருக்கிற இந்த இரண்டு கரங்களுடைய வல்லமையை நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அவருடைய வலது கரம் நம்மை ஆசீர்வதிக்கிறதாயும், அதாவது அவருடைய வலது கரத்தினால நம்மளை என்ன பண்ணுறாரா, ஆசீர்வதிக்கிறார். அவருடைய இடது கரத்தினால நம்மை பாதுகாக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்ம நிறைய இடங்களில் இந்த வசனத்தை படிக்கும் பொழுது அவருடைய கரம் என்னை பாதுகாத்தது, அவருடைய கரம் என்னை தாங்கியது, இப்படி நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, கர்த்தருடைய கரம் என்னை ஆசீர்வதித்து என்னை பாதுகாக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார், கர்த்தருடைய கரம் என் மேலே அமர்ந்து அவர் என்ன பண்ணார், என்னை பாதுகாத்தார்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்த்தருடைய கரம் என் மேலே பலமாய் இருந்தது என்று. ஆம் பிரியமானவர்களே, அந்த கர்த்தருடைய கரம் நம்ம மேலே இருக்கும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கும் பொழுது அவர் நம்மை பாதுகாக்கிறார். அவருடைய இட இடது கரம் நம்மளை பாதுகாக்கிறது, அவருடைய வலது கரம் நம்மை ஆசீர்வதிக்கிறது. அப்படிப்பட்ட இன்பமான அந்த மகிமையான அந்த கரத்துக்குள்ளாக நம்ம அடங்கியிருப்போம். வேதவசனம் சொல்லுகிற கர்த்தரின் கரத்துக்குள்ளாக அடங்கியிருப்போம் என்று. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய கரத்துக்குள்ளாக நீங்கள் அடங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். அவருடைய கரத்துக்குள்ளாக நீங்கள் அடங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களை ஆசீர்வதிக்கிறதாயும் உம்முடைய கரம் எங்களை பாதுகாக்கிறதாயும் இருக்கிறது என்று வேதத்தில் நாங்கள் பார்த்தோம். ஆமாண்டவரே, நீங்கள் உம்முடைய கரத்தினால் எங்கள் மேலே ஆண்டவரே வைத்து எங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்தினால எங்களை பாதுகாக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தேவனுடைய ஆண்டவரே கரம் எங்கள் மேலே வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் அதற்குள்ளாய் அடங்கியிருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.